அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக காணொலியில் சந்திக்கலை. அதுக்கு காரணம் வந்து நான் ஒரு லைஃப் போட்டு கடைசியாக போட்ட லைஃப்பில் நான் சொல்லியிருப்பேன் என்னென்னா, ஸ்ரீலங்காவில் நடக்கிற அனர்த்தத்தை கொண்டு தான் நாங்கள் காணொலியை போடலைன்னு. அதில் சொல்லியிருப்பேன் 5ஆம் தேதி மட்டும் காணொலியில் கண்டிப்பாக வராதுன்னு, 5ஆம் தேதிக்கு அப்புறம் காணொலியில் வரும்னு. ஏன்னா நியூஸ் பிரகாரம் வந்து 5ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் கஷ்டமான சிக்கலான நிலைமை தாங்க. அதனால தான் நாங்கள் காணொலியில் போடாமல் விடுறோம். 5ஆம் தேதிக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் கன்ஃபார்மாக காணொலியில் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தேன் நேற்று என் லைஃப்பில். நேற்று டெக்னிக்கல் இஷ்யூனால வந்து ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூனால மைக்கு ஒர்க் பண்ணல. அது நானும் கவனிக்கல, லைஃப்பில் கழிச்சிக்கிட்டு இருந்தேன். அது கடைசியில் தான் மைக் ஒர்க் பண்ணலன்னா எனக்கு தெரிய வந்துச்சு. எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நான் சவுண்டு, அதுக்கு இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ட் இன்னைக்கு என்ன காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் மூக்கத்தின் தரும்னு சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்கு போகலாம். இன்னைக்கு என்ன காணொலினா, மயோ வரல. ஏன்னா மயோக்கு ஒர்க்னால மயோ வரல. பட் வியா வந்திருக்காங்க, என்னோட தங்கச்சி வந்திருக்காங்க, நான் வந்திருக்கேன். நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, இப்போ கிறிஸ்மஸ் சீசன் வந்துக்கிட்டு இருக்கு தானே. ஸோ கிறிஸ்மஸ் சீசனில் ஆல்ரெடி நான் கொக்கோ கோலா ட்ரக் காட்டியிருப்பேன். அந்த கொக்கோ கோலா ட்ரக்குக்கு நான் சொல்லியிருப்பேன், ஒரு நாள் வந்து கண்டிப்பாக உள்ளே போயிட்டு காட்டுறோம் எப்படி இருக்குன்னு. அண்ட் நாங்கள் என்னோட குட்டிமாயம் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன் எப்படி என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு. ஸோ அதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். பாசல்ல இருந்து 20 மினிட்ஸில் அவுக்ஸ்ட் ஏரியாவில் அந்த கொக்கோ கோலா ட்ரக் வந்திருக்கு இன்னைக்கு. பாசலுக்கு இந்த முறை வரல, போன வருஷம் வந்துச்சு, ஆனால் இந்த முறை பாசலுக்கு வரல. அப்போ அவுக்ஸ்டுக்கு வந்த இடத்துல நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன செய்கிறோன்னு தான் காணொலியில் காட்ட போகிறோம். அண்ட் இன்னொரு விஷயம், 6ஆம் தேதி வந்து சம்மி கிளாஸ் டாக். அந்த சம்மி கிளாஸ் டாக் வந்து சந்தியா கோப்பில் வந்து எப்பவும் சம்மி கிளாஸ் வருவார். ஆனால் இந்த வாட்டி என்ன செய்கிறாங்கன்னா 5ஆம் தேதி சம்மி கிளாஸ் வரப்போகுது. ஸோ நீங்களும் உங்களோட கிட்ஸை கூட்டிகிட்டு போங்க. பட் இந்த காணொலி லேட்டாக வரதுனால நான் சொல்ல மாட்டேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, 6ஆம் தேதிக்கு வந்து நீங்கள் இது பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி வந்து 2 மணிலேருந்து 3:30 மட்டும் இது ஹாலி கிளவுசஸ் வருவாங்க. அதை பார்க்க சந்தோஷமா இருக்கும், செம்மையா இருக்கும். எங்களால் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் காட்ட முடியாது. காரணம் என்ன, சண்டே வந்து எங்களோட ஃபேமிலி வெட்டிங் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு நாங்கள் சாட்டர்டே ப்ரிப்பரேஷனுக்கு எல்லாத்துக்கும் போயிடுவோம். அதனால எங்களால் அதை காட்ட முடியாது. இப்போ பாருங்க எவ்வளோ குளிர்னு, மரம் எல்லாம் ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது. மரத்தை எல்லாத்தையும் காட்டுங்க தங்கச்சி, மரம் எல்லாம் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கு. ஏன் கொட்டி சிரிக்கீங்க?
ட்ரெஸ் இல்லாமல் இருக்குன்னு. அது இலையோட இருந்துச்சுன்னா ட்ரெஸ் இருக்குன்னு அர்த்தம், இலை இல்லாமல் ட்ரெஸ் இருக்கு இல்லைன்னு அர்த்தம். ஸோ இப்போ நாங்கள் இந்த காணொலி இதில் கட் பண்ணிட்டு நாங்கள் அவுக்ஸ்டுக்கு கிட்ட போயிட்டு தொடர்றோம். இன்னொரு 4 மினிட்ஸில் நாங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துருவோம். அவுக்ஸ்ட் என்ற இடத்துல நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ரோமர் வாழ்ந்த இடம் ஒன்று காட்டியிருப்போம் உங்களுக்கு. அந்த இடத்துல தான் இந்த கொக்கோ கோலா ட்ரக்கும் வந்திருக்கு. மெகா ஸ்டோரில் செம்ம டிராஃபிக்னால தான் கொஞ்சம் லேட் ஆச்சு.
1,3 Kilometern
இப்போ அந்த டைம் வந்து எங்களுக்கு 4:15. ஆனால் பாருங்க 4:15 எப்படி இருக்குன்னு. எங்களுக்கெல்லாம் 4:15 இப்படி இருக்காது. இன்றைக்கி ஓகேயா இருக்கிறபடியாக அப்படி இருக்கு அந்த வெதருக்கு. இன்னும் 4 மினிட்ஸில் நாங்கள் வந்துட்டோம். பார்ப்போம். அதாவது 2 மணிலேருந்து 8 மணி மட்டும் உங்களோட சிட்டியில் எத்தனை டைமுக்கு போயிட்டு வருவாங்கன்னு பாருங்கள். இது எங்களுக்கு ஒவ்வொரு வருஷம் நாங்கள் வாரனால எங்களுக்கு டைம் கிட்டத்தட்ட தெரியும். அண்ட் 2 மணிலேருந்து 8 மணி மட்டும்னு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி பாசலுக்கு வரல. ஆனால் பாசலுக்கு அருகாமையிலேயே அவுக்ஸ்டுக்கு வந்திருக்காங்க. தூரம் இல்லை, 20 நிமிஷம்தான். ஸோ அங்கே பாருங்கள், முன்னுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால எல்லாம் இப்படி இருக்குது. டிராஃபிக் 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 ஒர்க் முடிகிற டைம் தானே, அப்போ டிராஃபிக்காக இருக்கும். Are you excited? Yeah. எவ்வளோ எக்ஸைட்டட்? ரொம்ப. அவன் ஸ்கூல் முடிச்சுட்டு தான் வந்திருக்கா. ஸோ ஸ்கூல்
An der nächsten Ampel rechts abbiegen.
முடிச்சுட்டு அப்படியே கூட்டிகிட்டு வரோம். இவன் வீட்டில் சொல்லி போட்டு பிரேக் போடுறானா. அண்ட் வின்டர் டைமில் கொஞ்சம் ட்ரைவ் பண்ணுறதை பார்த்து ட்ரைவ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் ட்ரைவ் பண்ணுறானுங்க. அதுக்காக நான் பர்ஃபெக்டாக ட்ரைவ் பண்ணுறேன்னு சொல்லல, பட் 2-3 வாட்டி இப்போ ஹைவேலேயே ஆக்சிடென்ட் நடக்க பார்த்துச்சு. I think இவங்க எல்லாம் அங்கே தான் போகிறாங்கன்னு தெரியுமா குட்டி? கோப் அங்கே கோப் காட்டுறாங்க.
An der Ampel rechts abbiegen auf Bidacher Straße, dann den Kreisverkehr an der dritten Ausfahrt auf Jungholzweg verlassen.
கோப் மெகா ஸ்டோரில் தான் இருக்க போகுது. Okay, thank you, ரொம்ப நன்றி. நீங்களாம் யோசிக்கலாம், என்னக்கா இந்த உங்களோட ஏரியாவுக்கு இன்னும் ஸ்னோ வரலையான்னு. எங்களோட ஏரியாவுக்கு ஸ்னோ வந்து கொஞ்சம் லெட்டர் எழுதி தந்துட்டு போயிருக்காங்க. இப்போதைக்கு வர மாட்டேன், நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன். மேபி சாட்டர்டே ஸ்னோவுக்கு சான்ஸ் இருக்குது. நாங்கள் போகிற ஏரியாவுக்கு ஸ்னோ சான்ஸ் இருக்குது. ஆனால் பாசலுக்கு இன்னும் ஸ்னோ வரல. வந்திருந்தா கண்டிப்பாக காட்டியிருப்போம், ஆனால் வரலை.
வந்துட்டோம், வர போகிறோம். மேபி தூரத்துல இருந்தே கொக்கோ கோலா ட்ரக் தெரியும்.
Den Kreisverkehr an der dritten Ausfahrt auf Jungholzweg verlassen und auf der nächsten links abbiegen und auf den Parkplatz fahren.
சில நேரத்தில் இங்கே நான் உள்ள போக மாட்டேன், தங்கச்சியும் வியாவையும் உள்ளே அனுப்பி விடுவேன். அங்கே தொப்பி போட்டுட்டு போறானுங்க, கொக்கோ கோலா தொப்பி அங்கதான். ஓகே, இப்போ வந்துட்டோம். பார்ப்போம் கொக்கோ கோலா ட்ரக் எங்கேன்னு தேடுவோம். மெகா ஸ்டோர்ல இருக்குன்னு சொன்னானுங்க, அங்கே இருக்கு. ஓகே, சிக்கல். ஓ my cash, line அம்மா,
Links auf den Parkplatz abbiegen.
Line அம்மோ, லைன். நாங்கள் கீழே விடுவோமா குட்டியில? மேலே பார்ப்போமா முதல்ல இருக்கான்னு? மேலே பார்ப்போம் என்ன சான்ஸ் இருந்தா இருக்கும். எனக்குன்னு ஒரு பார்க்கிங் கடவுளை எழுதி வச்சிருந்தா இருக்கும், இல்லைன்னா இருக்காது.
Ziel erreicht.
ஆனா இவ்வளோ லைன்ல இருக்குவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. இவர் எடுக்க போறாரு. அண்ணா எடுங்க அண்ணா. ஓ ஷிட். ஓகே, நாங்கள் பார்க் பண்ணிட்டு இறங்கிட்டு தொடருவோம். ஒரு பார்க்கிங் ஒன்று நல்லதாக கிடைச்சிருச்சு எங்களுக்கு மேலவே. ஸோ ஈஸியாக இருந்துச்சு. இப்போ கூடலாம் லைன்ல நிற்கிறாங்க ஃபோட்டோஸுக்கு. அண்ட் கொக்கோ கோலாக்கு வந்து குறைவாக தான் நிற்காங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ எடுத்துட்டு கொக்கோ கோலா செய்வோமா இல்லை என்ன மாதிரி செய்வோம்? உங்கள் ரெண்டு பேர்கிட்ட தான் கேட்குறேன் நான். ஃபோட்டோக்கு தான் லைன்ல நிற்கிறாங்க. நாங்கள் இதுக்குள்ள போவாங்க. லைனை பார்த்துன்னா தெரியும், கடைசி மட்டும் லைன் எங்க முடிவே தெரியல, முடிவு எங்க இருக்குன்னே தெரியல. I wish உங்களுக்கு இந்த லைனை காட்டலாம்னு, ஆனா காட்ட இல்லாத அளவுக்கு அப்படி லைனா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, கொக்கோ கோலா ட்ரக்குக்கு வந்துட்டாங்க. கொக்கோ கோலா ட்ரக் அங்க பின்னாடி நிக்கி, நாங்க இங்க நிக்கோம். வியா என்ன சொல்றீங்க? இன்னைக்கு 8 மணியோ 9 மணியோ தெரியாது, பாப்போம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும்னு மரோனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவதுங்க நானும் மயுவும் வந்த இடத்துல நாங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனோம்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து எவ்வளோ பெரிய லைனில் நிற்கிறோம், எவ்வளோ பெரிய லைனில் நிற்கிறோம். லைட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. இருட்டிக்கிட்டு வருது. டைம் இப்போ 7 மணி ஆகுது. இல்லை 4:45, 4:50 ஆகுது. ஆனால் நல்லா இருக்கு பாருங்க.
ஸோ நாங்கள் இன்னும் லைனில் தான் இருக்கோம். இந்த லைனில் விட்டு போகிற மாதிரி தெரியல. ஸோ ஃபோட்டோ எடுத்துட்டு சந்திக்கிறோம், சரியா? உள்ளுக்கு எப்படி இருக்கணும் ஆல்ரெடி காட்டியிருப்போம் தானே, ஃபோட்டோஸ் எடுத்துட்டு காமிக்கிறோம். நான் இப்போ அவங்க ரெண்டு பேரும் வெயிட்டிங்கில் விட்டுட்டு அவங்கள லைனில் நிற்க சொல்லிட்டு நான் காருக்கு வந்தேன். காருக்கு வந்து கேமரா வச்சுட்டு போகணும். ஏன்னா கேமராலாம் தேவையில்லை, நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன் தானே. ஸோ இனி ஃபோட்டோ எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலி கையில் ஃபோட்டோ இருக்குது, இங்கே பாருங்கள். இந்த வருஷம் சாண்டா வந்து எங்கள் கூட கொஞ்சம் கூட நேரம் கழிச்சாரு. கூட்டிகிட்டு எல்லாம் கேட்டார், எப்படி இருக்கீங்க, என்ன படிக்கிறீங்க அப்படின்னு, என்ன விஷ் பண்ணுறீங்கன்னு. ஸோ இன்னைக்கு இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய்.